கிறிஸ்துமஸ் என்பது என்ன? உலகம் முழுவதும் அதை ஏன் கொண்டாடுகிறது? கிறிஸ்துமஸின் பின்னணியில் யார் இருக்கிறாரா? இது என்ன குறித்து மற்றும் இந்த கிறிஸ்துமஸில் நாம் யாரை நினைத்து கொண்டாடுகிறோம்? இந்த கிறிஸ்துமஸின் சிறப்பு என்ன மற்றும் இதில் யாருடைய முக்கியத்துவம் உள்ளது? தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலம் 2025ஆம் ஆண்டின் இறுதியை பகுதியை எட்டியுள்ளது. அதாவது காலத்தின் ஓட்டத்தின்படி நாம் கிறிஸ்துவ ஆண்டு 2025 ஆண்டின் இறுதி நாட்களில் இருக்கிறோம். இந்த கிறிஸ்துவ ஆண்டு AD என்றது என்ன? இது கால ஓட்டத்தை அளவிட பயன்படுத்தப்படும் ஒரு அளவுகோல். இந்த கிறிஸ்துவ ஆண்டு AD மற்றும் கிறிஸ்துவுக்கு முன்பு BC. உலகில் காலத்தை அளவிட அதிகம் பயன்படுத்தப்படும் முறைகள் இவையே. இந்த கிறிஸ்துவ ஆண்டு மற்றும் கிறிஸ்துவுக்கு முன்பு. வரலாற்றில் எந்த நிகழ்வு எப்போது நடந்தது என்பதை குறிப்பிடுவதற்கும் ஒரு மைல் கல் உள்ளது. அது கிறிஸ்துவ ஆண்டு AD மற்றும் கிறிஸ்துவுக்கு முன்பு BC. ஒவ்வொரு வரலாறுக்கும், ஒவ்வொரு வரலாறு மறுபதிப்புக்கும், ஒவ்வொரு தொடக்கத்திற்கும், ஒவ்வொரு முடிவிற்கும் அதே மைல் கல் நிலைத்திருக்கிறது. இந்த கிறிஸ்துவ ஆண்டு மற்றும் கிறிஸ்துவுக்கு முன்பு. கிறிஸ்துவுக்கு முன்பு BC என்பது இயேசு கிறிஸ்துவின் பிறவிக்கு முன். கிறிஸ்துவ ஆண்டு AD என்பது இயேசு கிறிஸ்துவின் பிறவிக்கு பின் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அப்படியானால் உன் பிறப்போ என் பிறப்போ இவை அனைத்துக்கும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பே அடிப்படை. உன் வயதும் உன் வாழ்க்கை நாட்களும் என் வாழ்க்கை நாட்களும் எங்கள் இருப்பே இவைகளின் மைல் கல் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பேடோ. இறுதியாக என் மரண நாளுக்கும் உன் மரண நாளுக்கும் கூட இந்த இயேசு கிறிஸ்துவே காலத்தின் உண்மையான அளவுகோல். உனக்கு இன்னும் சான்று வேண்டுமெனில் வரலாற்றின் பக்கங்களை திறந்து பார். எங்கு காலத்தை காட்டும் அளவுகோல் தெரிந்தாலும் அது ஒன்றே இருக்கும். கிறிஸ்துவ ஆண்டு AD மற்றும் கிறிஸ்துவுக்கு முன்பு BC. வரலாறே சான்று, வரலாறே ஆதாரம். இயேசு கிறிஸ்து யார்? அவர் உலகில் ஏன் பிறந்தார்? மனிதர்களுக்காக அவர் பூமிக்கு வர தேவையானது ஏன்? அனைத்து ஆட்சேபனையும் பாவங்களும் உள்ளன. சாஸ்திரங்களில் எழுதப்பட்டதில் யாரும் நீதிமான் அல்ல, ஒருவரும் இல்லை. எந்த வேறுபாடும் இல்லை. அனைவரும் பாவம் செய்துள்ளனர் மற்றும் கடவுளின் மகிமையை அடைய முடியவில்லை. இதயம் எல்லாவற்றிலும் மோசமானது, அது கடுமையான நோயால் பாதிக்கப்பட்ட. இதை யார் புரிந்து கொள்ள முடியும்? யாரும் எந்தவிதமாகவும் தங்கள் சகோதரரை விடுவிக்க முடியாது. யாரும் தொடர்ந்து பரிசுத்தத்தில் வாழ்ந்தாலும் மற்றவருக்காக கடவுளிடம் புணர்ச்சியை செய்ய முடியாது. மனித விடுதலையின் விலை மிகவும் பெரியது.
அதை எப்போதும் முழுமையாகச் செலுத்த முடியாது. குற்றங்களாலும் பாவங்களாலும் நாம் இறந்தவர்களாக இருக்கிறோம். பூமியில் மனிதர்களின் தீமைகள் பெரியவை. அவர்கள் இதயத்தில் உள்ள அனைத்து யோசனைகளும் எப்போதும் தீமையே. ஏனெனில் மனிதரின் இதய கருத்துகள் அவர்களின் குழந்தைத்தனத்திலிருந்தே தீமையானவை. கடவுள் காண்கிறார். எப்படியோ கடவுள் இன்னும் நமக்கு தமது அன்பை வெளிப்படுத்துகிறார். நாம் இன்னும் பாவிகளாக இருக்கிறோம் என்றாலும். தழுவியுள்ள இதயங்களை வலுப்படுத்த, கிணற்றில் உள்ளவர்களுக்கு விடுதலை அறிவிப்பதற்கும், கைது செய்யப்பட்டவர்களுக்கு சுதந்திரத்தை அறிவிப்பதற்கும், வருந்தும் அவர்களுக்கு மகிழ்ச்சியின் உடைகளை அணியச் செய்வதற்கும், சாம்பாரின் பதிலாக அழகு, துக்கத்தின் பதிலாக சந்தோஷ எண்ணெய, மலினமான ஆவிக்கு பதிலாக உதி உடை வழங்குவதற்க உம் கடவுள் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை அனுப்பியுள்ளார்.
రక్షణ నివ్వను ఓ సోదరా, నెమ్మది నివ్వను ఓ సోదరి. రక్షణ నివ్వను ఓ సోదరా, నెమ్మది నివ్వను ఓ సోదరి. ఆ కలువరి మార్గములో యేసు సిలువను మోసెను, ఆ కలువరి మార్గ.
பாவிகளான நம்மை காப்பாற்ற கிறிஸ்து இயேசு உலகிற்கு வந்தார். நாம் அழிந்து போகாமல் நிலையான வாழ்க்கையை பெறுவோம். கடவுள் அவரை இயேசு கிறிஸ்து உலகிற்கு அனுப்பினார். அப்படி நாமே ரட்சிக்கப்படுவோமே மற்றும் நிலையான வாழ்க்கையை பெறுவோமே. கர்த்தரின் தூதர், இதோ நான் உங்களுக்கு தெரிவிக்கவுள்ள மகத்தான மற்றும் மகிழ்ச்சிகரமான செய்தி அனைவருக்கும் உரியது. தாவீது நகரத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன் எங்கள் காக்கலராக எவர் பிறந்தாரோ அவரே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. மரணத்தின் சக்தியையும், அதாவது பிசாசின் சக்தியையும் அழித்து வாழ்நாள் முழுவதும் மரண பயத்தில் அடிமையாயிருந்தவர்களை விடுவிப்பதற்காக அவர் வந்தார். இயேசு கிறிஸ்து உயிர் மற்றும் இரத்தத்தில் பங்கேற்றார். சத்திய நூல்களின்படி அனைத்து பொருட்களும் இரத்தத்தால் புனிதமாக்கப்படுகின்றன. மேலும் இரத்தம் விட்டு பாவமோசனை கிடையாது என்றும் பொதுவாக கூறப்படுகிறது. கிறிஸ்து ஆண்டில் 33ஆம் ஆண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனைவருக்கும் விடுதலை பெறும் காப்பீடாக தன்னை சமர்ப்பித்தார். கடவுளின் கிருபையால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு மனிதருக்கும் மரணத்தை அனுபவித்தார். அவர் குரூசில் இறந்தார். சுவர்கள் படி கிறிஸ்து நமது பாவங்களுக்காக இறந்தார், புதையலானார் மற்றும் மூன்றாம் நாளில் எழுந்தார். கடவுள் எங்கள் மீதான தமது அன்பை வெளிப்படுத்துகிறார். நாம் இன்னும் பாவமுள்ளவர்களாக இருந்தபோதும் கிறிஸ்து எங்களுக்காக இறந்தார். குரூசில் மரணம் பெற்று அவர் ஒப்பந்தமாக இணைந்தார் மற்றும் தன்னை சமர்ப்பித்தார். நாம் பாவங்களில் இறந்தவர்களாக இருந்தாலும் நியாயத்தின் பயணத்தில் வாழக்கூடும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமது பாவங்களை தமது உடலில் எடுத்துக்கொண்டார். அவர் அடைந்த காயங்களால் நீங்கள் குணமடைந்தீர்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமது பாவங்களுக்கு சமாதானமாக இருக்கிறார். நமது பாவங்களுக்கே அல்ல, உலகெங்கிலும் சமாதானமாக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து எப்போது, எந்த நாளில், எந்த தேதியில் பிறந்தார் என்பது முக்கியமல்ல. ஆனால் அவர் எப்போது உங்கள், எங்கள் இதயத்தில் பிறந்தார் என்பது மிகவும் முக்கியமானது. அவர் உங்கள் இதயத்தில் பிறந்தால் வாழ்க்கை புதிதாக மாறி, இதயம் மகிழ்ச்சியுடனும் வெளிச்சத்துடனும் நிரம்பி நாம் மறுபிறப்பு பெறுகிறோம். மரணத்துக்குப் பிறகும் உயிர்த்தெழுதலின் மூலம் நாம் கடவுளின் ராஜ்யத்தில் அவர் உடன் நிலையான வாழ்க்கை வாழலாம். கிறிஸ்துவின் பிறப்பு என்பது வரலாற்றில் உறுதி செய்யப்பட்ட உண்மை. இயேசு கிறிஸ்து எங்கு, எந்த குடும்பத்தில் பிறந்தார் என்பது அவரின் பிறப்புக்கு நூற்றாண்டுகள் முன்பே கடவுள் தமது முன்னோர்களின் வாயிலாக கூறியிருந்தது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு, அவர் இறப்பு மற்றும் மூன்றாவது நாளில் உயிர்த்தெழுத்தல் முதற்பலனாக ஆகியவை அந்த முன்னோர் கூறிய முன்னறிவிப்புகளின் நிறைவேற்றம் ஆகும். மேலும் கிறிஸ்துவின் சீடர்கள் இந்த நிகழ்வுகளுக்கு சாட்சி தருகிறார்கள். முன்னறிவிப்புகள் என்பது கடவுள் தமது தூதர்களின் வாயிலாக அனுப்பிய செய்திகள். அவை எதிர்காலத்தில் நடக்கும் நிகழ்வுகளை அறிவிப்பதற்கும் மீட்புக்குரியவர்களுக்கு பாதுகாப்பும் நலனும் உறுதி செய்வதற்கும் உள்ளன. ஆன்மிக ரீதியாக 66 புத்தகங்களின் பவித்ரம் ஆன பைபிள் கடவுளின் ஆத்மாவால் நமக்கு வழங்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து உடலோடு வெளிப்பட்டார். ஆவி தொடர்பான விஷயங்களில் அவர் நீதிமான் என நிரூபிக்கப்பட்டார். தேவதூதர்களுக்கு தோன்றினார். மனிதர்களுக்கு மீட்பாளராக அறிவிக்கப்பட்டார். உலகில் நம்பப்பட்டார் மற்றும் மகிமையுடன் ஏறினார். அவர் இயேசு கிறிஸ்து இரண்டாவது முறையாக பூமிக்கு திரும்புவார் என்று முன்னறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. விரைவில் அவருடைய இரண்டாவது வருகை நடக்கவிருக்கிறது. இது முன்பே கூறப்பட்ட முன்னறிவிப்புகளின் நிறைவேற்றமே ஆகும். ஒவ்வொருவரும் தமது செயல்களின் பலனை பெறுவர். நல் அல்லது தீ, உடலால் அல்லது செயலில் நடந்த அனைத்து செயல்களும் அவர்களுக்கு கிறிஸ்துவின் நீதிமன்றத்தில் பலனாக கிடைக்கும். இயேசு கிறிஸ்துதான் வழி, இயேசு கிறிஸ்துதான் உண்மை, இயேசு கிறிஸ்துதான் வாழ்க்கை. மீட்பு, விடுவிப்பு மற்றும் நிலையான வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவின் பெயரில் மட்டுமே கிடைக்கும். மற்ற எந்த நாமத்தால் மீட்பு கிடைக்காது. பூமியில் மற்ற எந்த மனிதனின் பெயர் மீட்பு தர முடியாது. ஆகையால் நம்பிக்கை மற்றும் அவருடைய கிருபையால் கிறிஸ்துவில் மீட்பை பெற்றவர்கள் மன்னிப்பு மற்றும் நீதிமான்கள் ஆகின்றனர். கடவுள் முன் நம்மை அத்தின் காலத்தை பார்த்தார். ஆனால் இப்போது அவர் அனைவரையும் சுயவிவேகத்துடன் திரும்பிச் செய்யச் சொல்லுகிறார். பாருங்கள், இப்போது மிகச் சிறந்த நேரம். இப்போதுதான் மீட்பின் நாள். உங்கள் வாயால் இயேசுவை ஆண்டவராக ஒப்புக்கொண்டு உங்கள் இதயத்தில் கடவுள் அவரை மரணத்திலிருந்து எழுப்பியதாக நம்பினால் நீங்கள் மீட்பை பெறுவீர்கள். நீதி பெறுவதற்கு இதயத்தில் நம்பிக்கை வையுங்கள். மீட்பை பெற வாயால் ஒப்புக்கொள்ளுங்கள். பிரபு இயேசுவில் நம்பிக்கை வையுங்கள். அப்போது நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பம் மீட்பை பெறுவீர்கள்.
இதுதான் நான் உங்களுக்கு அறிவிப்பதற்கான பெரிய மற்றும் மகிழ்ச்சிகரமான செய்தி.
கிறிஸ்துமஸ் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுவதற்கு காரணம் நமது இரட்சகர் 2025 ஆண்டுகள் முன்பு மனிதராக பிறந்ததுதான். தேவன் தாமே மனிதராகி பூமியில் நம்மிடையே வாழ்ந்தார். அவர் நம்மைப் போல் பசியும் தாகமும் கண்ணீரும் அனுபவித்தார். அவர் பரிசுத்தமும் பாவமற்றதுமான வாழ்க்கை வாழ்ந்து தன் சொந்த வாழ்க்கையால் நமக்கு ஆன்மீக திகழ்வாக இருந்தார். அவரில் பாவமே இல்லை. அவர் நம்மிற்காக மரித்தார். அனைத்து மனிதரின் பாவங்களுக்காக தன்னை செலுத்தினார். மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். பரலோகத்திற்கு ஏறி இன்று பிதாவாய தேவனின் வலது பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். எங்கள் எல்லா பாவங்களும் அவர் மேல் சுமத்தப்பட்டன. முழு மனிதகுலத்திற்காக ஒரே முறை அவர் தன்னை பரிபூரண பலியாக அர்ப்பணித்தார். கி.பி. 33ஆம் ஆண்டில் அவர் பெற்ற காயங்களினாலே நமக்கு சுகமும் விடுதலையும் இரட்சிப்பும் கிடைத்தது. நாம் நமது பாவங்களை ஒப்புக்கொண்டால் அவர் விசுவாசத்திற்கும் நீதிக்குமுரியவர். அவர் நமது பாவங்களை மன்னித்து அனைத்து அநியாயத்திலிருந்தும் நம்மை சுத்திகரிப்பார். அவரே நம் இரட்சகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நம்புங்கள், ஒப்புக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், இரட்சிக்கப்படுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இதுவே நாங்கள் உங்களுக்குச் சொல்கிற மகத்தான மகிழ்ச்சியான சுவிசேஷம்.